இதுக்கு முன்னாடி வந்து சினிமா பண்ணுறது கஷ்டமாக இருந்தது, வியாபாரம் ஈஸியாக இருந்தது. இப்போ சினிமா பண்ணுறது ஈஸியாக இருக்குது, வியாபாரம் கஷ்டமாக இருக்குது. என்ன காரணம்னா டிமாண்ட் அண்ட் சப்ளையில் வந்து சப்ளை வந்து அதிகமாக இருக்குது, டிமாண்டு கம்மியாக இருக்குது. ஒரு ரிவெஞ்சு படம், பழிவாங்குற படம் ஓடுமா அப்படின்னா பழிவாங்குற படம் வந்து எல்லா காலத்துலேயும் ஓடும். நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோன்னு இருக்குல்ல, இது விஷுவல் மீடியா. அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ajithக்கு வந்து 150 கோடி ரூபா பிஸ்னஸ் அப்படின்னா இந்த டைரக்டர் காம்பினேஷன் வந்துருச்சு அப்படின்னா அந்த படம் வந்து 200 கோடி ரூபா பிஸ்னஸ். இந்த தேட்டருக்காரங்க வந்து நீங்கள் நடித்த படத்துக்கு ஓகேன்னு சொல்லி தேட்டர் கொடுப்பாங்களா, sivakarthikeyan படத்துக்கு கொடுப்பாங்க. aadhvikravichandar வந்து ஒரு புதுமுகத்தை வச்சு பண்ணார் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா 20 கோடி ரூபா பிஸ்னஸ்.
வணக்கம் சார்,
வணக்கம் கௌதம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கௌதம். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை வந்து இங்கே சந்திக்கிறதுல, அதுவும் சினிமா சம்மந்தப்பட்ட சந்திக்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
எங்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி சார். சார், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா சினிமாவில் வந்து நஷ்டமும் வருது, லாபமும் வருது. சில டைரக்டர்ஸ், சில தயாரிப்பாளர்கள் புதுசாக சினிமாவுக்குள்ள வராங்க, நஷ்டம் பட்டு கடன் வாங்கில வெளியே போயிடுறாங்க. இதுக்கு என்ன காரணம்?
ஓகே, இதில் வந்து நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பேசினோம்னா கொஞ்சம் சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
நமக்கு வந்து சினிமாங்கிறது எப்படின்னா ஒரு கவர்ச்சிகரமான ஒரு இந்த லூக்ரேட்டிவ் பிஸ்னஸ் சொல்லுவாங்க. வெளியில் பார்க்கும்போது ஓ சூப்பர் பிஸ்னஸ் அப்படின்னு தோணும். இந்த சினிமாவும் எல்லா பிஸ்னஸ் போலவும் இதுலேயும் வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்குது.
ஆமாம்.
என்ன ஒன்று, சில பிஸ்னஸ் வந்து டெஃபினட் இன்கம் வரும். ஓகே, இப்போ ஒரு கடை வைக்கிறோம் அப்படின்னா இந்த கடையில் வந்து இத்தனை பேர் வேலை போட்டு ஒரு 2 கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணுற கடை வைக்கிறோம்.
ம்.
அதனால் நமக்கு இவ்வளோ வருஷத்துக்கு இவ்வளோ இன்கம் வரும் அப்படின்னு ஒரு டெஃபினட் இன்கம் வந்துடும். ஒருவேளை ஆட்கள் வரலை, முன்ன பின்ன ஆச்சு அப்படின்னா நஷ்டப்பட்டால் கூட பெரிய அளவுக்கு நஷ்டப்படாது.
ம்.
அப்போது பிஸ்னஸ் வந்து ஒரு மாடல், நிலத்தை எடுத்து பிளாட் போட்டு விற்கிறோம் அப்படின்னா அது ஒரு டைப் ஆஃப் பிஸ்னஸ். அது மாதிரி சினிமாவும் ஒரு பிஸ்னஸ், பட் ரிஸ்க் உள்ள பிஸ்னஸ்.
ம்.
ஓகே, அந்த ரிஸ்க்குங்கிறது தான் என்ன அளவு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அதில் பொதுமக்கள் வந்து பொதுவாக என்ன செய்வாங்கன்னா, சினிமா வந்து பார்க்குறாங்க, ஒரு 2.25 மணி நேரம் 2.5 மணி நேரம் அப்படி பார்க்குறான்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கும்போது இப்போ பேசுகிறாங்க. இப்போ நம்ம இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோமே, இதுவே வந்து ஒரு பார்ட் ஆஃப் சினிமா அப்படி வச்சுக்கோமே.
ம். ஆமாம்.
நம்ம இப்போ நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் பேசுகிறீங்க, நான் கேட்குறேன், நம்ம இவ்வளோ தானே அப்படின்னு ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சு இப்போது.
ம்.
என்னென்னா டிஜிட்டல் ரெவல்யூஷன் வந்ததுக்கப்புறம். இதுக்கு முன்னாடி வந்து சினிமா பண்ணுறது கஷ்டமாக இருந்தது, வியாபாரம் ஈஸியாக இருந்தது. இப்போ சினிமா பண்ணுறது ஈஸியாக இருக்குது, வியாபாரம் கஷ்டமாக இருக்குது. என்ன காரணம்னா டிமாண்ட் அண்ட் சப்ளையில் வந்து சப்ளை வந்து அதிகமாக இருக்குது, டிமாண்டு கம்மியாக இருக்குது. அதே நேரத்தில் எதுவுமே எந்த ஒரு விஷயமே வந்து ஈஸியாக பண்ண முடியும் அப்படின்ற இடத்துல வந்து அதோட தரம் இருக்குல்ல, குறைஞ்சி போயிருக்கு. அப்போ இதுதான் வந்து சினிமாவோட ஒரு சாபக்கேடு, இது பிரச்சனை. எல்லா காலத்துலேயும் வந்து சினிமா வந்து லாபம் நஷ்டம் ரெண்டும் சேர்ந்து இயங்குனது தான். ஒரு காலத்தில் வந்து 50% லாபம், 50% சினிமா லாபம், 50% சினிமா நஷ்டம் அப்படின்ற இடத்துல வந்து இப்போ 20% சினிமா லாபம், 80% சினிமா நஷ்டம் அப்படின்ற இடத்துல வந்து நிற்கிது. ஸோ இதை பற்றி வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து நம்ம பேச முடியும்.
ஓகே சார், இப்போ வந்து தயாரிப்பாளர்களுக்கு இது தெரியும், இந்த படம் எடுத்தால் நஷ்டம் வருமா லாபம் வருமா?
தயாரிப்பாளருக்கு தெரியலேங்கிறதான் பிரச்சனையே இப்போது.
ம்.
தயாரிப்பாளருக்கு தெரிஞ்சிச்சுன்னா எந்த நஷ்டப்பட்டு ஏன் ஏற்கனவே படம் பண்ண தயாரிப்பாளர்கள் திரும்ப திரும்ப நஷ்டப்படுறாங்கல்ல, அவங்களுக்கே தெரியலேங்கிறது தான் இப்போ உள்ள ஒரு பிரச்சனையே.
என்ன பிரச்சனை? ஏன் கதை சரியா இல்லாதனாலயா, இல்லை மார்க்கெட்டிங்கில் யாரும் வாங்க மாட்டாங்க, இப்போ பெரிய நடிகர்களுக்கு மட்டும் வாங்குறாங்கன்னு அந்த ரீசனா?
ஓகே, இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு பொருள் தயாரிக்கிறோம்.
ம்.
ஓகே, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு டைரியை வந்து ரெடி பண்ணுறோம், சிவகாசியில் வந்து ஆர்டர் கொடுத்து பண்ணுறோம். இந்த டைரியை வந்து எங்கே விற்கணும்? ஸ்கூலில் விற்கலாம், ஆஃபீஸுகளில் விற்கலாம், ஸ்டேஷனில் போட்டு யார் வாங்க போகிறான்னு இருக்குல்ல.
ஸ்டேஷ்னரி அந்த மாதிரி கடை. ஆமாம்.
இதை வந்து ஒரு சாதாரண ரோட்டு கடையில் வந்து தள்ளுவண்டிக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க வாங்குவாங்களா?
ம். ஆமாம்,
வாங்க மாட்டாங்க. நிறைய தள்ளுவண்டிக்காரங்களாம் ரொம்ப லோவாக இருக்கிற ஆட்கள்கிட்ட வந்து ஒரு 500 ரூபா 1000 ரூபா பெருமானம் உள்ள டைரி வந்து விற்க முடியுமா?
விற்க முடியாது.
அப்போ நமக்கு வந்து எங்கே மார்க்கெட் பண்ணணும்னு இருக்குல்ல, அந்த புரிதல் வேணும்.
ம்.
விஷயம் வந்து எப்படின்னா, இப்போ வந்து சினிமா வந்து என்ன அளவில் தயாரிக்கணும், என்ன மாதிரி கதைகள் ஓடுது, இதுக்கு ஒரு பெரிய ரிசர்ச் தேவை.
ம்.
பொதுவாக வந்து சில பெரிய கம்பெனிகள் பெரிய ஆட்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ 2015 ஒரு 200 220 படங்கள் வெளியே வந்திருக்கு.
ம்.
அப்போ இன்னொரு 100 படங்கள் வந்து ஆரம்பித்து நடந்த படங்கள் வெளியே வராமல் தேங்கி கிடக்கு அப்படின்னு வச்சுக்கோமே.
ம்.
அப்போ வெளிவந்த படங்கள் ஒரு ஆவரேஜாக எப்போவுமே வருஷத்துக்கு வந்து 200 படம், இப்போல்லாம் வந்து 250 படங்கள் வெளியே வருது.
ஆமாம். ஆமாம்.
கொரோனா பீரியடில் வந்து 100 120 அப்படின்னு வெளியே வந்தது. இந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து என்ன டைப் ஆஃப் ஜேர்னர் இருக்குல்ல, எந்த படங்கள் வந்து ஓடுது.
ம். ம்.
ஓகே, அப்புறம் ஒரு பேய் படம் ஓடுமான்னா பேய் படம் ஓடும். ஆனால் ஓடாத பேய் படம் உண்டான்னா நிறையா ஓடாத பேய் படம் உண்டு. அப்போ இது வந்து ஏன்னு ஒரு கேள்வி கேட்கணும்ல.
ஆமாம்.
நம்ம வந்து விவசாயம் பார்க்குறோம், தக்காளி போடுறோம்னா தக்காளி நல்லா விளையுமான்னா விளையும். தக்காளி வந்து விளையாமல் அழுகி போகுமானா அழுகியும் போகும். நிறையா மழை வந்துருச்சா, அதிகமான வந்து உரத்தை எக்கச்சக்கமாக போட்டு சாகடிச்சிட்டோமா, அல்லது மருந்தடிக்காமல் விட்டோமா, அல்லது வேறு ஏதாவது வந்துருச்சா, தக்காளி விளையும்னா விளையும், விளையாமல் அழியும்னா அழியும் செய்யும்.
ஆமாம்.
அப்போ என்னங்கிறது அந்த விவசாயி தெரியணுமா? நமக்கு ஒன்றுமே தெரியாது. கார்ப்பரேட் இங்கே உட்காந்துருக்கோம், அங்கே வந்து சரி தக்காளி விதையை போடு அப்படின்னு விட்டுட்டு ஒரு 4 மாதம் கழித்து தக்காளி விளைஞ்சிருக்கு அப்படின்னு போனால் கிடைக்குமா?
கிடைக்கும்.
அப்போது என்ன செய்யணும், பருவம் என்ன, இது என்னன்னு அங்கே பார்க்குற மாதிரி இது வந்து என்னென்ன கதைகள், என்னென்ன ஜேனர் வந்து என்னென்ன படங்கள் இப்போ ஓடி இருக்கு. இப்போ வந்து ஒரு ரிவெஞ்சு படம், பழிவாங்குற படம் ஓடுமா அப்படின்னா, பழிவாங்குற படம் வந்து எல்லா காலத்துலேயும் ஓடும். எம்ஜிஆர் காலத்தில், அதுக்கு முன்னாடி உள்ள காலத்தில், இப்போ வரைக்கும் பழிவாங்குற படம் ஓடும். நம்ம எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறோன்னு இருக்குல்ல, இது விஷுவல் மீடியா, அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் வந்து ஒரு படம் அப்படின்னா 2 மணி நேரம் ஆவரேஜாக வச்சுக்கோமே.
ம்.
2 மணி நேரம் படம்னா 2 மணி நேரமும் நம்ம வந்து ஆடியன்ஸை வந்து உட்கார வைக்கணும். அது வந்து ஒரு மிகப்பெரிய கலை. எப்படி உட்கார வைக்க போகிறோம்?
ம்.
நம்ம வந்து ஒரு வர்றாரு, வீட்டுக்கு வர்றாரு, வேலைக்கு போகிறாரு, இங்கே வந்தார், ஈவினிங் வந்து ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டு ஒரு டீ சாப்பிட்றாரு, அப்புறம் படுத்து தூங்குறாரு, காலைல எந்திரிக்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து காஃபி சாப்பிட்றாரு, வெளியே போகிறாரு, வாக்கிங் போகிறாரு, வர்றாரு, ஆஃபீஸ் போகிறாரு, வர்றாரு. எப்படி ஒரு மாதம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, ரிட்டையர்ட் ஆகுறாரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து அரை மணி நேரம் காமிச்சோம்னா, டாக்குமெண்ட்ரி மாதிரி காமிச்சோம்னா நம்ம உட்காருவோமா? உட்கார மாட்டோம்.
உட்கார மாட்டாங்க. இன்னொன்று சார், இப்போ தயாரிப்பாளர்கள் வந்து நஷ்டப்படுறாங்கல்ல, இது வந்து அவங்க இருக்கிற பணத்தில் நஷ்டப்படுறாங்களா, இல்லை கடன் வாங்கி பேங்க்கில் கடன் வாங்கி இது மாதிரி நஷ்டப்பட்டு அவங்க எதை அப்படி எப்படி சமாளிப்பாங்க அதை?
ம் ஆமாம். 2 வகையான தயாரிப்பாளர்கள் வந்து 2-3 வகையான இருக்காங்க.
ம்.
எப்படின்னா, ஒரு 1 கோடி, 1.5 கோடி, 2 கோடி அதுக்கு கீழே தயாரிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எந்த பேங்க்கும் கடன் தராது, எந்த சினிமா ஃபைனான்சர் யாரும் கடன் தர மாட்டாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா நடிகர்கள் வந்து பெரிய அளவுக்கு நடிகர்கள் இருக்க மாட்டாங்க.
ம்.
ஓகே, புதுமுகம் அல்லது ஃபெயிலியர் ஹீரோ ஏதோ முன்ன பின்ன அப்படி இருக்கும்.
ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கிற இடத்துல வந்து சொந்த காசு தான் போட்டாகணும், அல்லது அவங்க பர்சனலாக கடன் வாங்குறாங்கல்ல, அதான் பண்ணணும்.
ம்.
இதே இது வந்து ஒரு 50 கோடி ரூபா பட்ஜெட்டு, 30 கோடி ரூபா பட்ஜெட்டு, 100 கோடி பட்ஜெட்டு அப்படின்னா அவங்களுக்கு உதாரணத்துக்கு வச்சுக்கோமே, தனுஷ் வந்து ஒரு கால் ஷீட் கொடுக்குறாரு அப்படின்னா, உங்களுக்கு தனுஷ் கால் ஷீட் கொடுக்குறாரு அப்படின்னா உங்கள் கையில் பணமே வேண்டாம், ஃபைனான்சியர்ஸ் எல்லாம் உங்களை தேடி வந்துடுவாங்க, நாங்கள் வந்து இவ்வளோ தர்றோம் இவ்வளோ தர்றோம்னு வந்துடுவாங்க.
ம். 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 நடிகர்களை பொறுத்து.
நடிகர்கள் தான் இன்றைக்கி வந்து டிசைடிங் ஃபேக்டர்.
ஓ.
இந்த நடிகருக்கு இவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, எதை பேஸ் பண்ணினா இதுக்கு முன்னாடி படம் எவ்வளோ போச்சு, அதுக்கு முன்னாடி படம் எவ்வளோ போச்சு, இன்றைக்கி வந்து பேன் இண்டியா டைப்பில் வந்து ஒவ்வொரு மாநிலத்துலையும் எவ்வளோ போயிட்டுருக்கு, வேர்ல்டு வைடு எவ்வளோ போகுது அப்படிங்கிறது எல்லா டேட்டாவும் இப்போ ஆன் the spot எல்லாம் வந்து சேர்ந்துருது.
ம்.
ஸோ இவ்வளோ இருக்கும்போது நடிகர்கள் தான் டிசைடிங் ஃபேக்டர். இப்போ வந்து தயாரிப்பாளர்கள் டிசைடிங் ஃபேக்டராக இருந்தால் தயாரிப்பாளர்கள் டிசைடிங் ஃபேக்டரே அல்ல.
ம்.
ஓகே, ரெண்டாவது வந்து டைரக்டர்ஸ்.
ஓ. ம்.
டைரக்டர்ஸ் வந்து ஓரளவு டிசைடிங் ஃபேக்டர்.
ஓ.
இப்போது உதாரணத்துக்கு goodbadugly இப்போ படம் வந்து வரப்போகுது.
ஆமாம்.
அது வந்து ajith அப்படின்னா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் உள்ள மிகப்பெரிய ஹீரோ. ஆனால் அதையும் தாண்டி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அந்த படத்துக்கு ஏன் வருதுன்னு இப்போ சொல்ல முடியுமா?
ம்.
ஏன்னா aadhvikravichandar சொல்லி அந்த டைரக்டர்.
ம்.
ஓகே, அப்போ அந்த காம்பினேஷன் இருக்குல்ல, அது வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது.
ஆமாம்.
இப்போ நார்மலாக ajithக்கு வந்து 150 கோடி ரூபா பிஸ்னஸ் அப்படின்னா இந்த டைரக்டர் காம்பினேஷன் வந்துருச்சு அப்படின்னா அந்த படம் வந்து 200 கோடி ரூபா பிஸ்னஸ்.
ம். ஓ.
ஸோ இதுவும் இருக்குது. இதே aadhvikravichandar வந்து ஒரு புதுமுகத்தை வச்சு பண்ணார் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா 20 கோடி ரூபா பிஸ்னஸ் வரும்.
Okay okay.
Simple. அப்போ டைரக்டருக்கும் ஒரு வேல்யூ இருக்குது.
ம்.
இதை வந்து ஒரு ப்ரொடியூசர், ஓகே, இப்போது கார்ப்பரேட் ஸ்டைலு ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கண்டிஷனில் வேறு.
ஆமாம்.
அவங்க வந்து எப்போவுமே புதுமுகத்தை வச்சு இப்போ சின்ன சின்னதாக எடுக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு sunpictures, அவங்க வந்து நினச்சா 2 கோடி ரூபாயில் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து 20 படம் எடுக்க முடியும்.
ம். ஆமாம்.
ஆமாம். ஆனால் சின்ன சின்னதாக போட்டு பெரிய பாடாப்பட்டு இது சரியாக வருதா சரியாக வரலையான்னு சொல்லி 2 கோடி ரூபா படத்துக்கு என்ன மெனக்கெடல் இருக்கோ அதே தான் 200 கோடி ரூபா படத்துக்கும். அவங்களுக்கு 200 கோடி ரூபா படத்தை எடுக்கிறோமா, நம்ம வந்து பெருசாக விற்கிறோமா, நம்ம வந்து அந்த மாதிரி வந்து இப்போ பெரிய மீனை பிடிக்கிற ஆட்கள்.
ம். Okay okay.
இப்போ வந்து இவர் வந்து தானு சார் இருக்காரா,
ம்.
சத்யஜோதி தியாகராஜன் சார் இருக்காரா, இந்த மாதிரி பெரிய சிங்கிள் ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து என்ன நடக்குதுன்னு எல்லாம் பூரா தெரியும்.
ம்.
அவங்க இதுலேயே இருக்காங்க.
ஓகே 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 சார்.
அவங்க வந்து இதை பண்ணுறாங்க. ம்
இன்னொரு கேள்வி என்னென்னா, தயாரிப்பாளர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது.
ம்
இப்போது அவங்க தயாரிக்கிற படம் வந்து முக்கியமான தேதிகளில் வந்து இப்போ பொங்கல், தீபாவளிக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறதுல ஒரு சிக்கல் வரும். சின்ன படத்துக்குலாம் கிடைக்கிற வாய்ப்பு கம்மி. அது ஏன் இந்த சிக்கல் வருது? பெரிய படத்துக்கு பெரிய கம்பெனிக்கு மட்டும் தராங்களே, தயாரிப்பாளர் கம்பெனிக்கு மட்டும் தராங்க, இது என்ன ரீசனாக இருக்கும்?
ரொம்ப சிம்பிள் தான். தேட்டருக்காரங்களுக்கு வந்து எந்த படத்தை போட்டால் நமக்கு வந்து நிறையா வந்து வருமானம் வரும், ஆடியன்ஸ் நிறையா வருவாங்க.
ம்.
இப்போ வந்து நீங்கள் வந்து ஹீரோவாக நடித்த ஒரு படம் வந்து இப்போ வரப்போகுது அப்படி வச்சுக்கோமே.
ம்.
இப்போ வந்து sivakarthikeyan படம் நடித்த ஒரு படம் வரப்போகுது. ஒரே டைமில் ரிலீஸ் பண்ணால் இந்த தேட்டருக்காரங்க வந்து நீங்கள் நடித்த படத்துக்கு ஓகேன்னு சொல்லி தேட்டர் கொடுப்பாங்களா, sivakarthikeyan படத்துக்கு கொடுப்பாங்களா?
sivakarthikeyan தான்.
ஏன் கொடுப்பாங்க?
ஏன்னா ஒரு ஃபேமஸான ஆக்டர், அதனால எதிர்பார்ப்பு.
எதிர்பார்ப்பு
ஆனால் ரெண்டாவது நாளே கதை நல்லா இருந்துச்சு, செகண்ட் ஷோலே கதை நல்லா இருந்துச்சு, ஆடியன்ஸ் என் கதைக்கு என் படத்துக்கு வராங்கன்னா இப்போ உள்ள தமிழ் ஆடியன்ஸ் மாறிடுறாங்க. பெரிய ஹீரோவாவது இப்போ vidamiyarchiலாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு மாறி சேஞ்ச் ஆகிட்டாங்க, கதை நல்லா இல்லை அப்படின்ட்டு.
அது இருக்குது. என்னென்னா இப்போ இந்த ஒரு வாரத்துக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு தேட்டர்னு எடுத்தால் அரௌண்டு ஒரு 700 தேட்டர்ஸ் தான் தமிழ்நாட்டில் இருக்குது.
ம்.
மல்டிப்ளெக்ஸோட நம்பர் ஆஃப் ஸ்க்ரீனில் கனெக்ட் பண்ணால் 1300 அடுத்து இருக்குது அப்படி வச்சுக்கோமே.
ஓ.
இப்போ வந்து vidamiyarchi வந்தது. vidamiyarchiக்கு வந்து உதாரணத்துக்கு ஒரு 600 தேட்டர் 650 தேட்டர் போட்டான்னு வச்சுக்கோங்களேன். படம் நல்லா இல்லை, ரெண்டாம் நாள் மூணாம் நாள் கீழே இறங்குது.
ம்.
ஓகே, அப்படி இறங்கும்போது ஆனால் அவங்க ஏற்கனவே வந்து அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்போ வர வழி இல்லை, வச்சு ஓட்டித்தான் ஆகணும்.
ஓ
அந்த வாரம் முழுக்க வேறு வழியே இல்லை, அந்த தேட்டர்லேருந்து எடுக்க முடியாது.
ஓ, ஓட்டி தான் ஆகணும் ஃபுல்லாக.
ஏன்னா அவங்க வந்து அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, எனக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு ரெண்டாவது நாள் எடுக்க முடியாது.
ம்.
இதே இது இப்போ நீங்கள் நடித்த படம்னு வச்சுங்களேன், ரெண்டாவது ஷோவே தூக்கிடுவாங்க.
ம்.
ஸோ இந்த நீங்கள் நடித்த படத்துக்கு எந்த தேட்டர்லேயும் வந்து உங்களுக்கு இந்தாங்க ஒரு 50,000 அட்வான்ஸ் தர்றோம் அப்படின்னு யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
தேட்ரு வந்து கொடுக்குறதே பெருசு அப்படின்ற இடத்துல. ஏன்னா எப்போவுமே டிமாண்ட் அண்டு சப்ளை அப்படிங்கிறது மார்க்கெட்டில் உலக அளவில் எந்த பொருளாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் இது வந்து தவிர்க்கவே முடியாது.
ம்.
யார் படம் நடித்தா யார் படத்தை போட்டால் நமக்கு ஆடியன்ஸு தேடி வருவாங்களோ அவங்க படத்தை போடுறது வந்து அவங்க படத்தை விரும்புகிறது தேட்டருக்காரங்களோடது.
ம். ஓகே.
நல்லா படம் எடுக்க வேண்டியது வந்து டைரக்டரோட கடமை. அந்த இடங்களில் டைரக்டர்ஸ் வந்து நிறையா இடங்களில் வந்து அவங்க தடுமாறுறாங்க.
ஓகே.
அதுக்கு நிறையா காரணங்கள். அது வந்து ஒரு தனி எபிசோடாகவே பேச முடியும்.
ஓகே.
டைரக்டர்ஸை வச்சு என்ன எடுத்த படங்களில் என்னென்ன பிரச்சனைகள் பற்றி ஒரு தனி எபிசோடாக பேச. இதில் வந்து இது விமர்சன ரீதியாக வந்து சில நேரம் வந்து குறைபாடுகள் வரும், எல்லாம் வரும். ஆனால் நம்மளை நாமளே சுய பரிசோதனை செய்திருக்குல்ல, அது செஞ்சோம்னா எதிர்காலத்தில் நம்ம நல்லா இருப்போம்.
ஆமாம். ம்.
அதே மாதிரி நடிகர்கள் இருக்காங்கல்ல, அதில் சில நடிகர்கள் வந்து தனக்கு என்ன தேவைங்கிறத ரொம்ப கிளியர் கட்டாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. அடுத்தடுத்த கட்டத்தில் எந்த டைரக்டரோட போய் சேரணும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் அப்படின்னா, லோகேஷ் கனகராஜ் அவரோட ஒரு நடிகர் போய் சேர்றாரு அப்படின்னா அந்த நடிகருக்கு பெரிய எலிவேஷன் இருக்குது.
ஆமாம்.
ஏன்னா அவர் டாப்பில் இருக்கிறார்.
ம்.
ஓகே. இதே இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, புதுசாக ஒரு டைரக்டர் வர்றாரு அப்படின்னா எதிர்பார்ப்பே இல்லை.
ம்.
அப்போது நமக்கு என்ன வேணும் என்னங்கிறது அந்த டைரக்டர் அந்த நடிகர்களும் தீர்மானிக்கணும். அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ்கிட்ட போய் நீங்கள் வந்து ஒரு சாதாரண குடும்ப கதையாக விசு டைப்பு கதையாக கொடுங்கன்னா கொடுக்க முடியாது.
ஆமாம், கொடுக்க.
அப்போ யார்கிட்ட என்ன கேட்கணுன்னு இருக்குல்ல, அது அவங்களுக்கு தெரியணும்.
ம்.
தன்னோட உயரம் என்னன்னு தெரியணும். நம்ம வந்து ஒரு மாதிரி ஃபேமிலி சப்ஜெக்ட் பண்ண போகிறோமா, ஒரு வாரிசு மாதிரி படம் பண்ண போகிறோமா, அல்லது வந்து பிகில் மாதிரி படம் பண்ண போகிறோமா, தெரி மாதிரி பண்ண போகிறோமாங்கிறத அங்கே டிசைட் பண்ணணும்.
ம். Okay okay.
Okay, so இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது நடிகர்கள் வந்து அவங்க பண்ணணும்.
ம். ம்.
தயாரிப்பாளர்கள் வந்து என்னென்னா அவங்களுக்கு கண்ட்ரோலே கிடையாது இப்போ டோட்டலாகவே.
ஓ.
நீங்கள் பெரிய படம் பண்ணுற தயாரிப்பாளராக இருக்கட்டும், சின்ன படம் பண்ணுற தயாரிப்பாளராக இருக்கட்டும், எந்த தயாரிப்பாளர் கையிலையும் இந்த சினிமா வந்து கண்ட்ரோல் இல்லை.
ம். ஓ.
ஒரே விஷயம், பணத்தை கொடுங்க, நாங்கள் வந்து படத்தை எடுக்கிறோம், அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கொடுத்துறோம், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிங்க, அவ்வளோதான், அதோட முடிஞ்சுச்சு.
கண்ட்ரோல் முன்னாடி இருந்துச்சா இல்லை இப்போ இல்லாமல் போயிடுச்சு?
முன்னாடி பெரிய அளவுக்கு கண்ட்ரோல் இருந்துச்சு.
ம்.
என்னென்னா ஒரு பீரியட் வரைக்கும்
ம்.
நடிகர்களும் வந்து அளவாக தான் இருந்தாங்க, நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸும் கம்மியாக தான் இருந்துச்சு, தியேட்டர்ஸ் அதிகமாக இருந்துச்சு.
ம். ஆமாம். ம்.
ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா தியேட்டர்ஸ் வந்து கிட்டத்தட்ட 4000 தியேட்டர்ஸை தாண்டி, எப்படின்னா ஃபஸ்ட் லெவல் சிட்டியில் இருக்கிற தியேட்டர்ஸ், அதுக்கடுத்து சபர்பனில் இருக்கிற புறநகரில் இருக்கிற தியேட்டர்ஸ், அதுக்கடுத்து கிராமங்களில் வந்து டென்ட்டு கொட்டாய் வரைக்கும்.
ம். ம். ஓ. ஆமாம். ம். ஆமாம்.
அன்னைக்கு வந்து டிஜிட்டல் கிடையாது.
ம்.
தியேட்டர்ஸ் போகும்போது ரீல் இருக்கும். ஒரு பெட்டி, ஒரு படப்பெட்டி 13 ரீலு 14 ரீல்னு வந்துச்சுன்னா ஒரு 60 to 65,000 ரூபா வந்து அந்த தயார் பண்ணுறதுக்கு, அதை காப்பி பண்ணுறதுக்கான அதுக்கான விலை.
ம். ஓகே.
அதை கொண்டு போனால் இப்போ உதாரணத்துக்கு மொத்தம் 9 டெரிட்டரி வந்து தமிழ்நாட்டில் இருக்குது.
ம்.
இங்கே சிட்டி, ஓகே.
ஆமாம்.
அப்புறம் செங்கல்பட்டுங்கிறது இருக்கிறதுலே ரொம்ப பெரிய ஏரியா அல்லது வெரி வேல்யூபிள் பெரிய ஏரியா.
ஓகே.
அடுத்து வந்து கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, ராம்நாடு, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இந்த மாதிரி.
ம்.
அப்புறம் நார்த் ஆர்காடு, சவுத் ஆர்காடு, இப்படி 9 டெரிட்டரி இருக்குது.
ம்.
இப்போது இந்த இதில் வந்து 9 டெரிட்டரி சேர்த்து 4000 தேட்டரை தாண்டி இருக்கும்போது 40 தேட்டரில் படம் போடுவாங்க.
ம். ஓ.
ஓகே, இன்றைக்கி வந்து 400 தேட்டரில் படம் போடுறாங்க. 1000 1000 1100 1200 ஸ்க்ரீன் இருக்கும்போதே 400 தேட்டரில் 500 தேட்டரில் படம் போடுறாங்க.
ம்.
முன்னாடி வந்து 4000 தேட்டர் இருக்கும்போது 40 தேட்டர் 50 தேட்டர் அதிகபட்சம் பெரிய படமாக இருந்தால், சின்ன படமாக இருந்தால் 15 தேட்டரில் போடுவாங்க.
ஓ! பெரிய ம்.
என்னென்னா இங்கே போடுற படம் நல்லா இருக்கா, வாய்மொழியாக கேட்டு கேட்டு ஒரு வாரம் கழித்து வரும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் கழித்து இந்த படம் வந்து சப்பர்பனுக்கு போகும், புறநகர் பகுதிகளுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அடுத்த லெவலுக்கு போகும், ஷிஃப்டிங்.
ஓ!
அதுக்கடுத்து வந்து டென்ட் கொட்டாய் வரைக்கும் போகும். இது வந்து 2 வருஷம் போகும்.
படம் ஓடி முடிச்சா தான் அடுத்தடுத்த லெவலுக்கு போகும்.
இன்னும் இதை தாண்டி அவங்களுக்கு ஒரு தமிழ் ராக்கர்ஸில் பார்க்குறதோ அல்லது ஓடிடியில் பார்க்குறதோ அந்த டைமில் சேட்டலைட்டும் பெருசாக இல்லை.
ஆ. ம். ம்.
சேட்டலைட் வந்து ஒரு வருஷம் கழித்து வந்து வரும்.
ம்.
அது வரைக்கும் இந்த படம் ஓடிட்டே இருக்கும். சில படங்கள் சேட்டலைட்டில் வந்ததுக்கு அப்புறமும் தேட்டரில் வந்து டென்ட் கொட்டாயில் ஓடும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்தது.
ம்.
இன்றைக்கி வந்து அப்படி இல்லை.
அப்படி இருக்கிறதுனால தயாரிப்பாளர்களுக்கும் கொஞ்சம் நஷ்டம் இல்லாம இருக்கும் தானே?
பெரிய அளவுக்கு தயாரிப்பாளர்கள் வந்து நஷ்டப்பட்டது ரொம்ப ரொம்ப குறைவு.
ஓ!
முன்னாடி வந்து படத்துக்கு வந்து பூஜை போடுவாங்க.
ம்.
ஏன் பூஜை போடுறான்னு நினைக்கிறீங்க? அது ஒரு வகையான வியாபாரம்.
ம்.
இவரை வச்சு உதாரணத்துக்கு வந்து சிவகுமார் அந்த டைமில் வந்து ஒரு ஹீரோன்னு வச்சுக்கோங்களேன், முத்துராமன் ஹீரோன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நான் சிவகுமாரை வச்சு இந்த படம் வந்து பூஜை போடுறேன் அப்படின்னு பூஜை ரொம்ப பிரம்மாண்டமாக ஏவிஎம்மில் வச்சு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து ஓகே இந்த படத்துக்கு நான் வந்து ஒரு 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு 10 பேர் கொடுத்தா 10 லட்ச ரூபா.
ஆமா. ஓ!
இவருக்கான சம்பளம், அந்த படப்பிடிப்பு இதெல்லாம் அந்த அட்வான்ஸை வாங்கியே இவங்க வந்து படத்தை வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்.
அவர் பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி படம் நல்லா வந்திருக்கே அப்படின்னு ஒரு டாக் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, சரி 1 லட்சம் கொடுத்தவங்க இன்னும் ஒரு 50,000 கொடுத்துட்றேன், வேறு யாரும் கொடுத்துறாதீங்க இப்படின்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கொடுத்த காசை வச்சே வரும்.
ம். படம் முடியும்.
இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன செய்வாங்கன்னா, இங்கே 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு தியேட்டரில் போய் இது நான் தான் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு ஏற்கனவே கையெழுத்து வாங்கியிருப்பாங்க இல்லையா, நான் தான் இதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த ஏரியாவுக்கு அப்படின்னு சொல்லி தியேட்டரில் வந்து அங்கங்கே வந்து அட்வான்ஸ் வாங்கிடுவாங்க.
ஆமா. ஓ!
இந்த படம் முடியும் போது முன்னாடி எப்படின்னா, இந்த படம் ஆரம்பித்தோம்னா கரெக்டாக 4 மாதத்தில் வந்து ரீல் இப்போ படம் ரெடி ஆயிரும்.
ம்.
இன்றைக்கி வந்து 4 வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, 1 வருஷம் ஆகுது, கண்ட்ரோல்லாம் போயிடுச்சு.
ஆமா. ம்.
அப்புறம் எடுக்கிறாங்க. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, 5 மணி நேரம் படத்தை எடுத்து முடிச்சிடுறாங்க.
ம்.
முடித்து அதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி வந்து 2.5 மணி நேரம் 2.25 மணி நேரம் ஆக்குறதுக்குள்ளே பாடாப்பட்டு முக்கியமான சீனெல்லாம் போயிடுது. முன்னாடி வந்து ரீல்ஸ் வந்து வீணாகும்.
ம். ஆமா.
ஓகே, அந்த 400 அடி 1000 அடி அந்த மாதிரி உள்ள இது வீணாகும்.
ம்.
அது ஒரு பெரிய அளவு பணம்.
ம்.
அப்படி இல்லாமல் இப்போ வந்து டிஜிட்டல் தானே அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அந்த இடம், ஆட்கள், அவங்களுக்கு சம்பளம், அப்புறம் ஒரு நாளைக்கு வந்து ரொம்ப சின்ன பட்ஜெட்டாக இருந்தால் 1 லட்ச ரூபா செலவாகும்.
ம்.
கொஞ்சம் பரவாயில்லைன்னா 2 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். கொஞ்சம் ஸ்டார்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 7 லட்ச ரூபா 8 லட்ச ரூபா செலவாகும். இன்னும் இப்போ ஒரு ரஜினி படம் அந்த மாதிரி போகிறாங்க, ajith படம் போகிறாங்கன்னா ஒரு நாளைக்கு 20 லட்ச ரூபா செலவாகும்.
ம்.
இந்த மாதிரி. அப்புறம் வெளிநாட்டில் போய் சில இடத்துல ரொம்ப பெரிய க்ரௌடை வச்சு எடுக்கிறாங்கன்னா 25 லட்ச ரூபா ஒரு நாளைக்கு செலவாகும்.
ம்.
10 நாள் எடுத்தாச்சு 2.5 கோடி ரூபா ஆச்சு. இந்த மாதிரி ஒரு நம்பர் ஆஃப் டேஸ் வந்து 40 நாள் எடுக்க வேண்டிய படத்தை ஸ்டார்ஸை வச்சு எடுக்கும்போது 60 சீன் வச்சுக்கங்களேன், ஒரு நாளைக்கு வந்து ஒரு சீன் எடுத்தால் 60 நாள்.
ஆமாம்.
ஓகே, அரை சீன் எடுத்தால் 120 நாள், 200 நாள், 250 நாள் படத்தை எடுக்கிறான்னு வச்சுங்களேன். அப்போ என்ன ஆகும்? நம்பர் ஆஃப் டேஸ் இதுக்கான செலவெல்லாம் அதிகமாகி வந்ததை கட் பண்ணி கட் பண்ணி தூக்கி போட்டு அந்த கண்ட்ரோல் இல்லாமல் இந்த இடத்துல வந்து அந்த டைரக்டர்கிட்ட ப்ரொடியூசர் வந்து இவ்வளோ இது பண்ணுறீங்களே, நீங்கள் வந்து கொடுத்த சப்மிட் பண்ண பொதுவாக வந்து பெரிய டைரக்டர்ஸ் வந்து தயாரிப்பாளர்கிட்ட இதை அந்த பவுன் ஸ்கிரிப்ட் இருக்குல்ல, அதை சப்மிட் பண்ணுவாங்கங்கிறதெல்லாம் டவுட்டு தான்.
ம். ம்.
கதையை படத்தை முடிச்சுட்டு வந்து படமே காமிக்க மாட்டாங்க ரிலீஸ் வரைக்கும்.
ஆமாம்.
அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. ஸோ இந்த கண்ட்ரோல் வந்து தயாரிப்பாளர்கிட்ட இல்லை. முன்னாடி வந்து கண்ட்ரோல் வந்து பிரசாத்தாக இருக்கட்டும், ஏவிஎம்மாக இருக்கட்டும், ஜெமினியாக இருக்கட்டும், இந்த மாதிரி பெரிய பெரிய தயாரிப்பாளர் இருந்தாங்க இல்லையா, அவர் தேவர் ஃபிலிம்ஸு எப்படின்னா அவங்க டிசைட் பண்ணாங்க.
ஆமாம்.
கதைன்னா இது கதை, இந்த கதைக்கு வந்து எம்ஜிஆர் சரியாக இருக்குமா, சிவாஜி சரியாக இருக்குமா, ரஜினி சரியாக இருக்குமா, கமல் சரியாக இருக்குமா, முத்துராமன் சரியா, இவர் சரியா, அவங்க வந்து இந்த கதையை பேஸ் பண்ணி இவங்க சரியாக இருக்கும், இதுக்கு இத்தனை நாள் ஷூட்டு அப்படின்னு கரெக்டாக பிளான் பண்ணாங்க.
ம்.
அந்த பிளானிங் வந்து இன்றைக்கி பெரிய அளவு மிஸ்ஸிங். தயாரிப்பாளருக்கு முன்னாடி கண்ட்ரோல் இருந்துச்சு.
இப்போ இல்லை.
தயாரிப்பாளர் வந்து கதையை வச்சு தான் இவங்கள டிசைட் பண்ணாங்க. அதை பேஸ் பண்ணி வந்து வியாபாரம் நடந்துச்சு.